ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருகை என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று ஆண்டின் பொதுக்காலம் 20ஆம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனைகளை பார்க்கலாம். இன்றைய முதல் வாசகம் எரேமியா 38ஆம் அதிகாரம் 4 முதல் 6, மேலும் 8 முதல் 10 முடிய உள்ள வசனங்கள். இறைவாக்கினர் எரேமியா இறைவாக்குரைக்கிறார். அந்த இறைவாக்கு அவர்களுக்கு இனிப்பாக இல்லை, கசப்பாக இருக்கிறது. ஆகவே அவருக்கு எதிராக சதி செய்து அவரை ஒரு பாழும் கிணற்றில், தண்ணீர் இல்லாத சகதி நிறைந்த ஒரு கிணற்றில் அவரை இறக்கி போடுகிறார்கள். அந்த சகதிக்குள்ளே, புதைகுழிக்குள்ளே அவர் இப்பொழுது அமிழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை ஒருவன் வந்து காப்பாற்றுகிறான். அவர் துன்பத்திற்கு உள்ளாகுகிறார். இறைவாக்குரைத்ததால் அவர் துன்பத்திற்கு உள்ளாகுகிறார். இது இன்றைய முதல் வாசகம். இன்றைய இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 4 முடிய உள்ள வசனங்கள். 13ஆம் அதிகாரத்திலே ஏறக்குறைய 30க்கு அதிகமான கதாபாத்திரங்களை நாம் பார்த்தோம். அவர்கள் அனைவரும் நம்பிக்கையின் வீரர்கள். அந்த நம்பிக்கையின் வீரர்கள் அவருடைய பட்டியல் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த பட்டியலின் வரிசையில் நாம் நம்முடைய பெயரை இணைத்து கொண்டு இந்த வாழ்க்கை பந்தயத்திலே, வாழ்க்கை போராட்டத்திலே நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும், இயேசுவின் மீது கண்களை பதித்து ஓட வேண்டும் என்கிற கருத்தினை அது நமக்கு சொல்லித் தருகிறது. இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 49 முதல் 53 முடிய உள்ள வசனங்கள். இதே பகுதி மார்க் நற்செய்தி இல்லை, மாறாக மத்தேயு நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 34 முதல் 36 முடிய உள்ள வசனங்களிலே வருகின்றது. இது பிளவு ஏற்படுத்துதலை பற்றி பேசுகிறது. நாம் ஆண்டவர் இயேசு என்று சொன்ன உடனே அவருடைய திரு இருதய சுருவத்தை தான் மனக்கண் முன்னால் எப்பொழுதும் கொண்டு வருகிறோம். இரு கரங்களை விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய், கனிவு மிக்கவராய், நம்மை பார்த்து வாருங்கள் என்று அழைக்கிறவராய் ஆண்டவர் இயேசு இருக்கிறார். நான் கனிவும் மன தாழ்மையும் மிக்கவன், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்றெல்லாம் இயேசு சொல்லுகிறார். இப்படி எளிமையும் தாழ்ச்சியும் கனிவும் பணிவும் நிறைந்த ஒரு இயேசுவின் சொரூபத்தை, வரைபடத்தை பார்த்த நாம் இன்றைக்கு கோபக்கனல் கொப்பளிக்கின்ற ஒரு போராளியான இயேசுவினுடைய இன்னொரு வீச்சை இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தியிலே இயேசு புரட்சிகரமான ஒரு செய்தியை சொல்லுகிறார். மண்ணுலகில் தீ மூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும். தீ மட்டுமல்ல, அடுத்தவர் சொல்லுகிறார், மண்ணுலகில் அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என்று அவர் சொல்லுகிறார். தீ மூட்ட வந்தேன், பிளவு ஏற்படுத்த வந்தேன்.
இயேசுவை குறித்து நாம் தெரிந்திருப்பது என்ன? பழைய ஏற்பாட்டிலே ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே ஆண்டவர் இயேசு அமைதியின் அரசர் என்பதனை நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் இயேசு பெத்லகேமில் பிறந்த பொழுது வானதூதர்கள் என்ன சொன்னார்கள்? உலகில் நல்ல உள்ளம் கொண்டவர்களுக்கு அமைதியாகுக என்று அவரை அவர்கள் வாழ்த்தினார்கள். இயேசு கைகளில் ஏந்தி சிமியோன் எனப்படுகிற பெரியவர் சொன்னார், இவர் எதிர்க்கப்படும் அறிகுறியாக இருப்பார், அடையாளமாய் இருப்பார் என்று அவர் சொன்னார். மார்க் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே கிறிஸ்துவின் போதனையை கேட்ட மக்களில் ஒரு சிலர் வியந்து அவரை ஏற்றுக்கொண்டனர். அதே மத்தேயு 13:55 பார்க்கிறோம், வேறு சிலர் அவர் மட்டில் இடரல் பட்டு அவரை ஏற்க மறுத்து இவர் தச்சருடைய மகன் அல்லவா என கூறி அவரை ஏளனம் செய்தனர், அவரை எதிர்த்தனர். ஒவ்வொரு செயலிலும் நிலைப்பாட்டிலும் ஒன்று நாம் கிறிஸ்துவுக்கு சார்பாக இருக்கிறோம் அல்லது அவருக்கு எதிராக இருக்கிறோம். ஆண்டவர் இயேசு மத்தேயு 12:30 சொன்னார், என்னோடு இல்லாதவர் எனக்கு எதிராக இருக்கிறார். ஆகவே அவருடைய நற்செய்தியை பின்பற்றுவதிலே, அவருடைய விழுமியங்களை பின்பற்றுவதிலே, இயேசுடைய சீடராய் இருப்பதிலே நாம் சமரசத்திற்கு இடம் கொடுக்க முடியவே முடியாது. அப்படியானால் இங்கே சொல்லப்படுகின்ற இந்த தீ, இந்த பிளவு எதை குறிக்கிறது? லூக்கா 12:49 என்ன சொல்லுகிறது? நான் தீயை கொண்டு வந்தேன் என்று. தீ பழைய ஏற்பாட்டிலே கடவுளுடைய பிரசன்னத்தை, உடனிருப்பை நமக்கு எடுத்துச் சொல்லுகிற ஒரு அடையாளமாக காட்டப்படுகிறது. விடுதலை பயணம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் அதை அறிகிறோம். அங்கே மோசே எரியும் முட்செடியில், செந்தீயில், செந்தழலில் ஆண்டவரை அவர் சந்திக்கிறார். மலாக்கி 3:2 தீ தூய்மைப்படுத்துவதன் ஒரு அடையாளத்தை சுட்டி காட்டுகிறது. எரேமியா 23:29 தீ அப்படிங்கிறது நீதி தீர்ப்பை சுட்டி காட்டுகிற ஒரு அடையாளமாக காண்பிக்கப்படுகிறது. லூக்கா நற்செய்தி நூலிலும் மற்றும் திருத்தூதர் பணிகள் நூலிலும், குறிப்பாக திருத்தூதர் பணிகள் 2:3 தீ போன்ற பிளவுண்ட நாவுகள் திருத்தூதர்கள் மீது இறங்கி வந்தன என்று அறிகிறோம். அது தூய ஆவியானவருக்கு அடையாளமாக இருக்கிறது. தூய ஆவியானவர் நம்மை சுட்டரித்து புனிதப்படுத்துகிறார். தூய ஆவியானவர் நமக்கு வரங்கள் கொடைகள் தந்து நம்மை வலுப்படுத்துகிறார் என்பதை நாம் அறிகின்றோம். ஆகவே இயேசுனுடைய பணியில், அதாவது தீ அப்படிங்கிறது அன்பு தீ தான். அன்பு தீ அது பற்றி எரிகிறது. அது ஒரு அதி தீவிரமாய் நம்மை செயலுக்கு உட்படுத்தி செல்லுகிறது என்று நாம் உறுதிபட சொல்ல முடியும். இரண்டாவதாக பிளவு, 12ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம். இது வன்முறைக்கான பிளவு என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இதை வன்முறைக்கான பிளவு என்று விளக்குவது தவறானது. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு தன்னுடைய வார்த்தைகளிலே அவர் மிகவும் தெளிவாக இருக்கிறார். நாம் இந்த இடத்திலே இதே லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை நாம் தெரிந்து கொள்வது, இயேசு தன்னுடைய போதனையை அவர் மறுதலிக்க மாட்டார் என்பது நமக்கு தெளிவாக புரியும். நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு கூறுகிறேன், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே இயேசு ஒற்றுமையை, அமைதியை, இணக்கத்தை, நல் உறவை விரும்புகிறவர் என்று நமக்கு நன்றாக தெரிகிறது. அப்படியானால் இந்த இடத்திலே பிளவு ஏற்படுத்த வந்தேன் என்று சொல்வதன் பொருள் என்ன? அதை நாம் நேரடி அர்த்தமாக புரிந்து கொள்ளாமல் அதனுடைய அடையாளத்தை நாம் புரிந்து கொண்டு அது சொல்லுகிற கருத்தினை நாம் உள்வாங்குதல் வேண்டும். அதாவது ஆண்டவர் இயேசு நம்மை அதி தீவிர சீடத்துவ வாழ்வுக்கு அழைக்கிறார். அந்த சீடத்துவ வாழ்க்கையிலே நாம் விழுமியங்களை தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த விழுமியங்கள் நம்முடைய சொந்த பந்த உறவுகளோடு கொண்டிருக்கிற அந்த நெருக்கத்தை விட ஆழமான ஒரு நெருக்கத்தை, ஒரு அர்ப்பணத்தை, ஒரு ஈடுபாட்டை நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறது. எடுத்துக்காட்டாக எரேமியா மக்களுக்கு இனிமையான செய்தியை அவர் எடுத்துரைத்திருப்பாரே என்றால் அவர்கள் அவரை கொண்டாடி இருப்பார்கள். ஆனால் அவர் எரேமியா ஆண்டவருடைய வார்த்தையை தன்னுடைய உள்ளத்தில் அவர் ஏற்றார். எரேமியா 20ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் என்ன சொல்லப்படுகிறது? ஆண்டவருடைய வாக்கு என் இதயத்தில் பற்றி எரியும் தீ போல இருக்கிறது, அதை என்னால் அடக்கி வைக்க முடியவில்லை என்று சொல்லுகிறார். இந்த முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறதை இந்த இடத்தில் தான் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆகவேதான் இந்த முதல் வாசகம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. கிபி 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் எரேமியா. அப்பொழுது இந்த இஸ்ரேல் நாடு, யூதேயா நாடு யாரோடு கூட்டணி வைப்பது என்பதிலே ஒரு குழப்பத்தை கொண்டிருந்தது. சிலர் எகிப்தோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று சொல்லி எகிப்தோடு கூட்டணி வைத்தார்கள். ஆனால் எரேமியா போன்றவர்கள் இப்பொழுது பபிலோனிய பேரரசு பெரிய அரசாக எழுந்து கொண்டிருக்கிறது, நாம் அங்கோடு கூட்டணி வைப்பது சரியல்ல, ஆகவே நாம் கூட்டணியை மாற்றியாக வேண்டும் என்கிற கருத்திலே பேசுகிறார். அந்த காலத்திலும் அரசியல் கட்சிகள் கூட்டணி தான், அரசுகள் கூட்டணி தான், கூட்டணி தான் சிலவற்றை தீர்மானிக்கிறது. சரியான கூட்டணிகள் வெற்றியை கொண்டு வந்து தருகின்றன. இங்கேயும் அந்த கூட்டணி தான். அவர் சொல்லுகிறார், நீங்கள் எகிப்தோடு கூட்டணி வைக்க வேண்டாம், நம்மை அடிமைப்படுத்திய நாடு, நம்மை கொடுமைப்படுத்திய நாடு, நமக்கு தன் உரிமையை தராத நாடு, அந்த நாட்டோடு நாம் கூட்டணி வைத்து எப்படி வெல்லப் போகிறோம்? ஆகவே வளர்ந்து வரும் பபிலோனிய பேரரசோடு நாம் கூட்டணி வைப்போம் என்று எரேமியா சொல்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையுடைய உள்ளத்தில் தீயாய் வருகிறது. அவரால் அதை அடக்கி வைக்க முடியவில்லை. மக்களுக்கு இனிப்பாக பேச வேண்டும் என்பதற்காக, தலைவர்களுக்காக, அரசர்களுக்காக, அதிகாரிகளுக்காக அவர் இணங்கி போக விரும்பவில்லை. இறைவாக்கை அவர் ஓங்கி உரைக்கிறார். இல்லை என்றால் நாடு அழிந்து போகும், இல்லை என்றால் நாடு நாசமாய் போகும் என்று அவர் சொல்கிறார். இதனால் வீரர்கள் மனம் தளர்கிறார்கள், இதனால் மக்கள் மனம் தளர்கிறார்கள், அதிகாரிகள் மனம் தளர்கிறார்கள். ஆகவே இவன் சொல்லுகிற இறைவாக்கு சரியல்ல என்று சொல்லி அவரை துன்புறுத்துக்கு உள்ளாக்கி பாழும் கிணற்றிலே இறக்கி அவரை அந்த புதை குழியிலே போட்டு அவரை கொடுமைப்படுத்துவதனை நாம் பார்க்கிறோம். ஆனால் எரேமியா எதற்கும் அஞ்சவே இல்லை, தன்னுடைய மனத்தை மாற்றிக்கொள்ளவில்லை, அவர்களுக்கு விருப்பமாக இறைவாக்கு உரைக்கவில்லை. ஏனென்றால் எரேமியா 1:19 அவருடைய அழைப்பின் பொழுதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் உனக்கு எதிராக போராடுவார்கள், எனினும் உன்மேல் வெற்றி கொள்ள அவர்களால் இயலாது, உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். இந்த இறைவாக்கு பணி கடவுளுடைய பணி என்றால் அதை யாரும் அழிக்க முடியாது. அது நம்முடைய சொந்த பணியாக, நம்முடைய விருப்பு வெறுப்புகளை கொண்டதாக இருக்கும் என்றால் நிச்சயமாக அது அழிந்து போகும். ஆண்டுடைய திட்டத்தை அழித்துவிட முடியாது. ஆகவே அவர் மிக உறுதியாக, மிக தெளிவாக அவர் சொல்லிவிடுகிறார், நான் ஆண் வார்த்தையை மாற்ற முடியாது என்று துன்பத்திற்கு அவர் உள்ளாகிறார். ஆகவே கிறிஸ்து மண்ணுலகில் மூட்ட வந்த தீ அன்பு தீ. கிறிஸ்து வாளை கொணர வந்தார் என்றால் அது வன்முறையில் நாம் ஈடுபடுவதை அவர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். மாறாக நாம் செய்ய வேண்டியதெல்லாம் தீவிரமான அவருடைய விழுமியங்களுக்கு பின்பற்றுதல் வேண்டும். அவருடைய விழுமியங்களை தீவிரமாக நாம் பின்பற்றுகிற பொழுது நாம் முடிவு எடுத்தாக வேண்டும். இப்போ இன்றைக்கு உலகத்தை எடுத்துக்கொள்வோமே. இன்றைய உலகத்துல நிறைய விடயங்கள் இருக்கின்றன. இப்போ ப்ரோ லைஃப் என்று சொல்வார்கள், வாழ்வை காப்பது. வயிற்றிலேயே குழந்தையை கொன்று விடலாமா? சரி, வயதானவர்கள் இருந்து என்ன லாபம், ஒரு ஊசியை போட்டு போட்டு தள்ளிவிடலாமா? இப்ப இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் ஒழுக்கம் சார்ந்த அறநெறி சார்ந்த கேள்விகள் நம்மிடத்தில் எழுகின்றன. ஒரு நாடு இருக்கிறது, அதை அழித்து விடலாமா? ஒரு தீயவர்கள் இருக்கிறார்கள், அவரை முடித்து விடலாமா? இப்படிலாம் கேள்விகள் வருகின்றன. நம்ம திருந்துவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு வழங்குதல் வேண்டும், நிறைய வாய்ப்புகள் வழங்குதல் வேண்டும், பொறுமையாய் காத்திருத்தல் வேண்டும். அப்படி நிறைய விஷயங்கள் விழுமியங்களோடு சேர்ந்து இருக்கின்றன. மனித நேயத்தோடு, மனித மாண்போடு, சமத்துவத்தோடு, சகோதரத்துவத்தோடு அவை இணைந்து இருக்கின்றன. இறையாட்சி விழுமியங்கள் அவற்றை நமக்கு கற்றுத்தருகிறது. நாம் இவற்றிலே ஒரு முடிவை எடுத்தாக வேண்டும். ஆகவே வாள் அங்கு வந்து நிற்கிறது. அதைத்தான் அன்றைக்கு எரேமியா தீர்மானத்தை எடுத்ததைப் போல நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நடுநிலைமையிலே நாம் இருக்க முடியாது. மாறாக இயேசுவின் பக்கம், இயேசுவின் விழுமியத்தின் பக்கம் நாம் நிற்க வேண்டும். நாம் போராட்டத்திற்கு தயாராக இருக்க வேண்டும். அது தனி மனித போராட்டமாக இருக்கலாம், அல்லது குடும்ப போராட்டமாக இருக்கலாம், சமூக போராட்டமாக இருக்கலாம். இயேசுவுக்காக எதையும் இழக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். விழுமியத்தின் பக்கம் நிற்க வேண்டும் என்பதைத்தான் பிளவை ஏற்படுத்த வந்தேன் என்று சொல்லுகிறார். குடும்பத்திலேயே நம்மை காலை வாருவார்கள், ஆனால் இயேசுவின் பக்கம், விழுமியத்தின் பக்கம் நாம் இருத்தல் வேண்டும் என்கிற இந்த ஒரு கருத்தினை நாம் உள்ளத்தில் இருத்துதல் வேண்டும். அடுத்து நாம் இங்கே கவனிப்பது என்னவென்றால், விவிலியம் கூறுகிற அமைதி, ஷாலோம் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லாத ஒரு அமைதி என்று அதனை எடுத்துக்கொள்ள முடியாது. மாறாக முழுமையான நிறைவான ஒரு அமைதி, இறை ஆட்சி புரிகிற ஒரு அமைதி. அங்க உங்களுக்கு ஒரு கன்ஃபரன்டேஷன், அங்க எதிர்ப்புகள், போராட்டங்கள் வரத்தான் செய்யும், வலுக்கத்தான் செய்யும். பாவத்திற்கு எதிராக, அநீதிக்கு எதிராக, போலியான வாக்குறுதிகளுக்கு எதிராக, பாதுகாப்புக்கு எதிராக நமக்கு போராட்டங்கள் வரத்தான் செய்யும். நாம் அவற்றிலே வெற்றி கொள்ளுதல் வேண்டும். இன்றைக்கு நற்செய்தியை நாம் கவனிக்க வேண்டிய மூன்றாவது வசனம் 12ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம். நான் பெற வேண்டிய திருமுழுக்கு ஒன்று உண்டு என்று இயேசு சொல்லுகிறார். திருமுழுக்கு என்பது தண்ணீரில் மூழ்கி எழுதல், நமக்கு தெரியும். இயேசு சொல்லுகிற திருமுழுக்கு இரத்த திருமுழுக்கு, குருதி திருமுழுக்கு. அது அவருடைய பாடுகள், இறப்பு, அவருடைய உயிர்ப்பை சொல்லித் தருகிறது. நான் என்னை முற்றிலுமாக இந்த திருப்பணிக்கு கையளிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது என்று அவர் நமக்கு சொல்லித் தருகிறார். அப்ப இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்ல வருகிற இறையியல் கருத்து என்ன அதனை இன்றைய இரண்டாம் வாசகத்தோடு இணைத்து நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே இந்த ஆசிரியர் மிக அழகான ஒரு கருத்தினை நமக்கு சொல்கிறார். நாம் 11ஆம் அதிகாரத்தை முடித்து விட்டோம். 11ஆம் அதிகாரத்திலே விசுவாச வீரர்கள், நம்பிக்கை வீரர்களுடைய நீண்ட பட்டியல், 30க்கும் அதிகமான வீரர்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவை எத்தனையும் பழைய ஏற்பாட்டு பட்டியல்கள். அவற்றை முடித்த கையோடு அவர் 12ஆம் அதிகாரத்திற்கு வருகிற பொழுது பாருங்கள், திரண்டு வரும் மேகம் போல் இத்தனை சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க. இப்ப சொல்லப்பட்டிருக்கிற இத்தனை 30 சாட்சிகள், 30 கதாபாத்திரங்கள், 30 விசுவாச வீரர்கள், நம்பிக்கை கேடயங்கள் ஏந்தியவர்கள், அவர்கள் நம்மை சூழ்ந்து நிற்கிறார்கள். அவர்கள் சூழ்ந்து நின்று நமக்கு என்ன பயன்? நாம் எந்த சுமையையும் நம்மை பற்றி கொண்டிருக்கும் எந்த பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு அந்த பட்டியல்ல அடுத்ததாக இடம்பெற நாம் நம்மை கையளிக்க வேண்டும். வழக்கம் அதை கேட்பாங்க, இயேசு ஆண்டவர் தான், இயேசு மீட்பர் தான், ஆனால் நீங்கள் அவரை உங்கள் சொந்த ஆண்டவராக மீட்பராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா என்று அவர்கள் கேட்பார்கள். அதுதான் ரட்சிக்கப்பட்டீர்களா, மீட்கப்பட்டிருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வி. இயேசு மீட்பர் எல்லாருக்கும் தெரியும், ஆனால் எனக்கு அவர் மீட்பரா, நான் அதை உள்ளத்தில் உணர்ந்திருக்கிறேனா அப்படிங்கிறதான். இங்கு சாட்சிகள் இவ்வளவு பேர் இருக்கிறார்கள், ஓ இவ்வளவு விசுவாசம், இவ்வளவு வெற்றிகரமாய் வரலாற்று பயண மீட்பு பயணத்திலே இருந்திருக்கிறது, அது நமக்கு பயனில்லை. நாம் பாவத்தை உதறி தள்ளிவிட்டு நமக்கு குறிக்கப்பட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடுகிறோமா, நாம் வெற்றி வீரராய் விசுவாச வீரராய் நிற்கிறோமா அப்படிங்கிறதான் இங்கே நம் முன்னால் வைக்கப்படுகிற ஒரு கேள்வியாக இருக்கிறது. அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? அதைத்தான் வசனம் 2 மிக அழகாக குறிப்பிடுகிறார். நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். வாழ்க்கை ஒரு போராட்டம், வாழ்க்கை ஒரு ஓட்டப்பந்தயம். இந்த போராட்டத்திலே, இந்த ஓட்டப்பந்தயத்திலே கிறிஸ்துவின் மீது கண்களை பதிய வைத்தவர்களாய் நாம் ஓடுதல் வேண்டும். ஓட்டப்பந்தயத்திலும் இங்க நம் தொடர் ஓட்டப்பந்தயத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதைத்தான் இந்த இடத்திலே இந்த ஆசிரியர் நமக்கு கோடிட்டு காட்டுகிறார். தொடர் ஓட்டப்பந்தயத்தில் ஒரு 400 மீட்டர் ஓட்டப்பந்தயம் அல்லது 800 மீட்டர் ஓட்டப்பந்தயம் என்றால் ஒரு 4 பேர் இருப்பார்கள். ஒருவர் முதல்ல 100 அல்லது 200 மீட்டர் ஓடுவார், கையில் ஒரு குச்சி வச்சிருப்பார். பிறகு அதே ஸ்பீடை பிக்கப் பண்ணி அடுத்தவர் அந்த குச்சியை வாங்கணும், அவர் ஓடணும், அடுத்தவர் ஓடணும், அடுத்தவர் ஓடணும். இந்த 4 பேர்ல யாராவது ஒருவர் சண்டி மாடு மாதிரி கொஞ்சம் உட்கார்ந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழு வெற்றி பெறுமா? வெற்றி பெறாது. இந்த விசுவாச பயணத்திலே இந்த வீரர்கள் அத்தனை பேரும் ஓடி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த வெற்றி வாகை குச்சி நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நமக்கு உரிய ஓட்டப்பந்தயம் இன்றைக்கு இருக்கிறது. நாம நம்முடைய இடத்தை மிகச் சரியாக கடந்து நமக்கு முன்னால் இருக்கிற போய் நம்ம கொடுத்தா தான் அவர் ஓடி போய் இந்த குழு வெற்றி பெறும். நாம சுணங்கி விட்டோம் என்றால், தயங்கி விட்டோம் என்றால், நாம் அதுல உட்கார்ந்து விட்டோம் என்றால் இந்த குழுவே தோத்து போய்விடும். ஆகவேதான் நாம ஈடுபாட்டோடு இருக்க வேண்டும், நாம அர்ப்பணத்தோடு இருக்க வேண்டும், நாம் நம்முடைய கண்களை இயேசுவின் மீது பதிய வைக்க வேண்டும். இந்த படிப்பினைகளை, இந்த பாடங்களை, இந்த எடுத்துக்காட்டுகளை பின்பற்றி நாமும் ஓடுதல் வேண்டும். இயேசுவின் மீது கண்களை வைத்து நாம் ஓட வேண்டும். இயேசு எப்படி இருந்தார்? மகிழ்ச்சியின் பொருட்டு, அடைய போகிற மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவை பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்பொழுது கடவுள் அருகின் வலப்புறத்தில் இருக்கிறார். எரேமியாவை எடுத்துக் கொள்ளுங்கள். அவர் காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை. அவர் உறுதியாய் நின்றார். நீ என்னை எங்கேயும் தூக்கி போடு, நான் என் உள்ளத்தில் பற்றி இருக்கிற அந்த தீக்கு என்னால பொய் சொல்ல முடியாது என்று அவர் உறுதியாய் இருந்தார். ஆகவே மன உறுதியோடு அனைத்தையும் தாங்கிக் கொண்ட இயேசுவை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் மனம் தளர்ந்து போகக்கூடாது. இந்த போராட்டத்திலே நாம் ரத்தம் சிந்தும் அளவிற்கு கூட, அதாவது அந்த திருமுழுக்கு சொல்றார் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நாம் இன்னும் தயாராய் இருக்க வேண்டும் என்பதை அது நமக்கு சொல்லித் தருகிறது. அதாவது வாழ்க்கை பயணத்துல தடைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், சவால்கள் வரலாம், நெருக்கடிகள் வரலாம், சோதனைகள் வரலாம், சிலுவைகள் வரலாம், துன்பங்கள் வரலாம். நாம் ஒரு பொழுதும் நம்முடைய நம்பிக்கையை தளர விட்டு விடாது இயேசு மீது கண்களை பதிய வைத்து அவருடைய உண்மை சீடராய் முன்னேறி செல்வோம் என்பதனை நமக்கு இந்த கருத்தானது அழகாக எடுத்து சொல்லித் தருகிறது. ஆகவே ஆண்டவர் இயேசுவினுடைய விழுமியத்தில் நாம் அன்புத்தி கொண்டவர்களாய், நாம் உண்மையான சீடர்களாய் வாழ இன்றைய வாசகம் நமக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது என்பதை உணர்ந்து, இயேசுவினுடைய பயனாளிகளாக மட்டுமல்ல, இயேசுவினுடைய சீடர்களாக, அதிதீவிர சீடர்களாக, அவரை பின்பற்றும், அவரை மீது கண்களை பதிக்கும் சீடர்களாக, வரலாற்று பயணத்தில் ஓடிய அத்தனை புனிதர்கள், அத்தனை விசுவாச வீரர்களை உள்வாங்கி நாமும் ஈடுபாட்டோடு அர்ப்பணத்தோடு ஓடுகிற சீடர்களாக இந்த வாழ்க்கை பயணத்தில் முன்னேறி செல்வோமாக. நாம் வெற்றி பெறுவோமாக. ஆமென்.